TVS XL 100 IDS HD winner edition 2025 April மாதம் புது வண்டி ரேட்டுங்க. வண்டி ரேட்டு பார்க்கறதுக்கு முன்னாடி வண்டியில் என்னென்ன ஃபீச்சர் இருக்குன்னு பார்த்துலாங்க. வண்டி engine type four stroke single cylinder air cooler டைப்புங்க. வண்டி இன்ஜின் சிசி 99.7 சிசி வருதுங்க. வண்டி பவர் வந்து 4.3 பிஹெச்பி, 4.4 பிஎஸ்பி, 6000 ஆர்பிஎம்ங்க. டார்க்கு வந்து 6.5 என்எம், 3500 ஆர்பிஎம் வருதுங்க. வண்டி மைலேஜ் வந்து 65 கிலோமீட்டர் வரும் சொல்லியிருக்காங்க. ஃபியூல் டேங்க் கெப்பாசிட்டி பெட்ரோல் வந்து 4 லிட்டர் பிடிக்கும் சொல்லியிருக்காங்க. டாப் ஸ்பீடு வந்து 58 கிலோமீட்டர் வரைக்கும் போகும் சொல்லியிருக்காங்க. வண்டி வெயிட்டு 89 கிலோ வருதுங்க. வண்டி லென்த்து 1895 எம்எம் வருதுங்க. வித்து வந்து 670 எம்எம் வருது. ஹைட்டு வந்து 1077 எம்எம் வருதுங்க. வீல் பேஸு 1228 எம்எம் வருதுங்க. கிரவுண்ட் கிளியரன்ஸ் வந்து 158 எம்எம் வருது. சீட்டு ஹைட்டு 781 எம்எம் வருது. ஃப்ரண்ட்டு பிரேக்கு ட்ரம்மு, பேக் பிரேக்கும் ட்ரம்முங்க. டயர் சைஸு ஃப்ரண்ட்டு 2.5/16, ரியர் வந்து 2.5 16, ரெண்டும் ஒரே சைஸ் தாங்க. டயர் டைப் வந்து டியூப் டைப்புங்க. வீல் டைப் வந்து ஸ்போக்ஸ் மாடல் டைப்புங்க. நீங்கள் TVS XL 100 IDS HD winner edition 2025 April மாதம் புது வண்டி ரேட்டுங்க 84,000 ரூபாய் வருதுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.